Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Hindi மற்றும் தெலுங்கு படத்துல நடிச்சிட்டு இருந்த நடிகை காஜல் அகர்வால் பரத்துடைய நடிப்புல வெளியான பழனி படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து விஜய், அஜித், சூர்யா அப்படின்னு பல முன்னணி ஹீரோஸ்க்கு ஜோடியா நடிச்சாங்க. குறிப்பா இவங்க விஜய் கூட சேர்ந்து நடிச்ச எல்லா படமுமே ஹிட். திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில இருந்து கொஞ்சம் விலகி இருந்த காஜல் அகர்வால் மறுபடியும் படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டா ஒரு பேட்டியில பேசின காஜல் அகர்வால் தான் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்துல ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தவங்க அவங்களோட பெர்மிஷனே இல்லாம கேரவனுக்குள்ள உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா அவர் போட்டிருந்த ஷர்ட்டை கழட்டி அவர் ஹார்ட்டுக்கு மேல அவங்க பேரோட அவங்க போட்டிருந்த டாட்டுவை காட்டினாங்களாம். அந்த நபர் அப்படி போ பண்ணதை பார்த்து நான் பயந்துட்டேன். அவர் என் மேல வச்சிருந்த அன்பு மிகுதியால அப்படி செஞ்சிருக்கலாம். அவர் வெளிப்படுத்தின விதம் சரியில்லை. ஷூட்டிங் முடிகிற வரைக்குமே எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது அப்படின்னு சொல்லி காஜல் அகர்வால் பேட்டியில சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.